Tartiflette வந்து France இல் வந்து மிகவும் பிரபலியமான சாப்பாடு. அதுவும் நத்தார் பண்டிகை இந்த நியூ இயர் காலங்களில் வந்து குளிருக்கு இதமானது. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. எனது பெரிய மகளின் கைவண்ணம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு வட்டம் வட்டமாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துருவணும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். இது வந்து பெரும்பாலும் இப்போ France இல் நான் இருக்கிறதுனால France இல் உள்ள மக்களும் சரி வெளிநாட்டு மக்களும் சரி France இல் வந்து மிக மிக பிரபலமான உணவில் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பக்கத்தில் இன்னொரு சட்டி வச்சுட்டு சட்டி சூடானோடனே எண்ணெய் ஒன்றும் இல்லாமல் பண்டி, அதாவது பன்றின்ற ஸ்லைஸ் இருக்குது தானே, உப்பு போட்டு செய்தது. அது வந்து இங்கே வந்து லர்தம்னு சொல்கிறது. அதை வந்து இந்த மாதிரி எண்ணெய் ஒன்றும் விடாமல் பக்கத்தில் வெங்காயத்துக்கு வந்து எண்ணெய் கொதிச்சோன்னே அதில் வெங்காயத்தை வந்து வடிவாக போட்டு கிளறுவோம். அதே மாதிரி கொஞ்சோண்டு உப்பு, என்ன சொன்னால் அந்த லார்தம், அதாவது வந்து அந்த பண்டி சீவலில் வந்து உப்பு இருக்குது ஏற்கனவே, அதனால் வந்து உப்பு நிறைய போட தேவையில்லை. அப்பப்போ வந்து கிளறி விட்டுண்டு இருக்கணும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு வெந்து வந்தோடனே வந்து இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு போட்டு கிளறணும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி கிளறினா அது அடிக்கடி கிளறி விட்டுக்கொண்டே இருக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் அதையும் பார்க்கணும், ரெண்டையும் பார்க்கணும். மற்றது உருளைக்கிழங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி மூடி திறந்து இப்போ வந்து கொஞ்சோண்டு 2 உள்ளியை வந்து சின்ன நசுக்கி போட்டு வெட்டி போட்டிருக்கு. எல்லாத்தையும் வடிவாக கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி விடுவோம். இப்படி ஒவ்வொரு தடவையும் உள்ளே வந்து அடிப்பிடிக்க விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடணும், இல்லாட்டா கருகி போயிடும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அர்த்தம், அதாவது வந்து அந்த பண்டி சீவலும் அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். ஏன்னா அதில் கொழுப்பு தன்மை இருக்கிறதுனால அது வற்றி வரணும். அது வற்றி வந்தோடனே இந்த மாதிரி பாருங்க, அடிக்கடி கிளறி விட்டுண்டு இருக்க பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்து வந்தோண்டு இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குன்னு சொல்லி மெது மெதுவாக அப்படியே செய்துண்டு வர. இப்போ வந்து பாருங்க, கிளறது மூடுறது கிளறது மூடுறது அப்படியே கிளறி விட்டுண்டு வருவோம் பாருங்க. இப்போ வந்து இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் பால் இருக்குது தானே, அதை விட்டுருக்கு. அதை விட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். உருளைக்கிழங்கு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேக விட்டது. அதில் வந்து இந்த மிளகுத்தூள் அரை உரையாக அடித்த மிளகுத்தூள் அதையும் போட்டு கிளறி விடுவோம். இந்த மாதிரி பாருங்கள், கிளறி விட்டால் அப்போல்லாம் சேர்ந்து வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மூடி விடுவோம். இந்த மாதிரி மூடி போட்டு மறுபடியும் திறந்து வடிவாக கிளறணும். மூடி விட்டது பிறகு வந்து இப்போ வந்து இந்த வந்து அந்த பண்டி சீவல் இருக்குது தானே, அது வந்து பாருங்கள் இப்படி அது பொரிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ இதோட சேர்த்து கிளறணும். எல்லாத்தையும் சேர்த்து கிளறி இந்த மாதிரி இந்த சாப்பாடு என்னோட பெரிய மகள் தான் செய்து கொண்டிருக்கிறாள். இதுக்கு மேலே வந்து ஸ்லைஸாக வந்து சீஸ் இருக்குது தானே, சீஸ் வந்து இது வந்து ரக்லத்தண்டு ஒரு சீஸ் இருக்குது. அந்த சீஸை போட்டு கிளறணும். இந்த மாதிரி கிளறி எல்லாம் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி போட்டு தான் இந்த சூட்டில் குளிர் காலத்தில் வந்து இந்த நல்ல ஒரு சூட்டுத்தன்மை இருக்கும். இதுக்கு மேலே வந்து உரைப்புக்காக இது ஃப்ரெஞ்சுக்காரர் போடுறதில்ல, நாங்கள் உரைப்புக்காக போடுறோம். இந்த அரை குறை அடித்த மிளகாய் இருக்குது தானே, அதை வந்து வடிவாக போட்டு கிளறி இந்த மாதிரி பாருங்க. இப்போ மறுபடியும் மூடி விடுவோம். மூடி விட்டால் ஒரு 2 நிமிஷத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக வந்து கொண்டு இருக்குது பாருங்க. என்ன சொன்னால் இப்போ வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து விடணும், இல்லாட்டி வந்து உள்ளே வந்து எல்லாம் கருகி போயிடும். இப்போ 2 நிமிஷமாச்சு பாருங்கள், கிளறுனா எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கணும். அப்போ இந்த குளிருக்கு இந்த இதை சூட்டோட சாப்பிடக்குள்ள வந்து நல்லா இருக்கும். செய்து பாருங்க. முடிஞ்சால் வேறு என்னென்ன வீடியோ சந்திப்போம். பாய்.